தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனமுத்தராயண புண்ணிய காலம், ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சோழி வாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆனி 32, 16/7/2024 செவ்வாய்க்கிழமை. திதி வளர்பிறை தசமி திதி மாலை 6 மணி 35 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் ஏகாதசி திதி. நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் இரவு 12 மணி 58 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அனுசம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் இரவு 12 மணி 58 நிமிடங்கள் வரை, யோகம் சரியில்லை, அதன் பின்னர் சித்த யோகம். நாமயோகம் சாத்தியம் 1 நாளிகை 41 வினாளிகை. கரணம் தைதுளை 4 வினாளிகை, கரசை 31 நாளிகை 25 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 24 வினாளிகை, தியாஜியம் 57 நாளிகை 53 வினாளிகை. சிரார்த்த திதி அதிதி யோகினி பூமி கிழக்கு நேத்திரம் 2 ஜீவன் அரை. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு 10 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 1 நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 35 நிமிடங்கள். இன்றைய தினம் முருகப்பெருமான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். அத்துடன் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய நாளாகவும் இன்றைய தினம் தட்சிணாயன புண்ணிய காலம், சாக்ஷூஷ மன்வாதி ஆகிய காலங்கள் காணப்படுவதால் முன்னோர்களை வழிபாடு செய்து நற்பலன்கள் அனுகூலங்களை பெறலாம். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், கோபம் கூடும், பேச்சில் கவனம் தேவை, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. ரிஷபம், முன்கோபம் ஏற்படும், உஷ்ண தேகம் உண்டு, பெரிய மனிதர் ஆதரவும் உண்டு. மிதுனம், சாகச செயல்கள் புரியும் வாய்ப்புகள் உண்டு, உறக்கம் கெடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு, செலவுகள் கூடும். கடகம், தனயோகம் கூடும், சுகம் கூடும், சந்தோஷம், தொழிலில் லாபம் கூடும். சிம்மம், செயலாற்றல் கூடும், கல்வி ஞானம் லட்சுமி கடாட்சம் உடைய நாள். கன்னி, விரும்பத்தகாத சிந்தனைகள் மேலோங்கும், சுப செயல்கள் செய்யும் வாய்ப்பு உண்டு, நற்பெயர் கிட்டும் வாய்ப்பும் உண்டு. துலாம், உடல்நலக்குறைவு ஏற்படும், வாழ்க்கை துணைவர் அனுகூலம் குறைவாக இருக்கும், எதிரிகளால் தொல்லையும் உண்டு. விருச்சிகம், வாழ்க்கை துணைவர் அனுகூல குறைவு உண்டு. கோபம் ஏற்படும். நிதானம் தேவைப்படும் நாள். தனுசு, புகழ், சத்ரு ஜெயம், ஐஸ்வர்யம் கூடும். மகரம், புத்திர அனுகூல குறைவு, கோபம், யோசனையற்ற செயல்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிதானம் தேவை. கும்பம், வீடு வாகன யோகம் கிட்டும். தாயார் அனுகூலம் மற்றும் தன யோகமும் உண்டு. மீனம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் காணப்படுவதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. கரணன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை. பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இரவு 7 மணி முதல் 8 மணி வரை. இரவு 10 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய, யந்திரம் ஸ்தாபிக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.